Sivan ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், தவெக என நான்கு முனை போட்டி நிலவும் சூழல் உண்டாகியுள்ளது. இந்நிலையில் சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீர்கள், சீமான் ஆட்டம் எப்படி இருக்கிறது என்று இந்த தேர்தலில் பார்ப்பீர்கள் என தேர்தலில் தனித்து நிற்பதற்கான காரணத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பஞ்ச் டயலாக் அடித்து பகிர்ந்துள்ளார்.
இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தானே, பொறுத்திருந்து பாருங்கள் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்கிறது தான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கலந்தாய்வு கூட்டத்திற்கு முன்னதாக சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது பூமியை சொர்க்கமாய் மாற்றுவேன் என உறுதிபட கூறினார். அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் நாங்கள் அல்ல என திட்டவட்டமாக கூறிய சீமான், தமிழக அரசியலில் நேர்மைக்கும் உண்மைக்கும் பஞ்சம் என்பதால் தான் நான் தனித்து நிற்கின்றேன் என்றும், தேர்தலில் ஏற்படும் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விடமாட்டோம், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீர்கள், வரும் தேர்தலில் சீமான் ஆட்டத்தை பார்ப்பீர்கள் என பஞ்ச்வசனம் பேசினார்.
இந்த பூமியின் சொர்க்கமாக இந்த என் நாட்டை, என் தாய் நிலத்தை மாற்றுவேன். உலகத்தின் தலை சிறந்த நாடாக நான் சொல்லும்போது நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் காட்டுவேன் எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். அதுக்கு அது அது வந்து அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ எங்களை ஆதரிப்பீங்க. அது வரை கொஞ்சம் பொறுத்துருங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வரீங்க, நீங்களாக செஞ்ச மாதிரி.
எங்கள் ஆட்சி எப்படி இருக்கும் என்று காட்டுவேன், அதுவரை சற்று பொறுத்திருங்கள் என செய்தியாளர்களிடம் கூறிய சீமான், எல்லாவற்றையும் இங்கு சொல்ல முடியாது, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி செல்பவர்கள் விஜய் கட்சிக்கு செல்லுங்கள் என்றும் ஓபன் டாக் கொடுத்தார்.
டூ ஆர் டை, செய் இல்லைன்னா செத்து மடி, அதை தத்துவம்னு பேசுகிறீங்க. அதே நான் என் தம்பி தங்கச்சிகள்கிட்ட இது எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை போய் அப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா? உனக்கு பிரச்சனையா? கட்சியில் வந்து சொல்கிறதான், இரு இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனும் முதல்ல அனுப்பலான்னு சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்கிறேன். அதெல்லாம் வேணாங்க, எங்கள் அண்ணனையே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். அது சும்மா சொல்கிறது தான், செல்லமாக சொல்கிறது தான்.
தொடர்ந்து பாமக குறித்த கேள்விக்கு பதிலளித்த சீமான், பாமக நடத்தும் சித்திரை முழு நிலவு மாநாட்டிற்கு அழைத்தால் நிச்சயம் செல்வேன் என்றும் மேடையில் ஏறியும் பேசுவேன் என்றும் விழி உயர கூறினார். அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றும் சலனமின்றி பேசினார்.
வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது, வாழ்த்து அறிக்கை போடுவோம். நீ வா மாநாட்டுக்குன்னா போவேன். அது எங்கள் ஐயாவை நீ கட்டாயம் வந்து பங்கேறுனா போவேன். நான் அங்கே இருந்து வந்தால் தானே, அதனால் எனக்கு ஒன்றும் அந்த மாநாட்டில் மேடையில் ஏறுறதுலையோ பேசுகிறதுலையோ எனக்கு ஒன்றும் இல்லையே. நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ அது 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 வந்து அது புதுசு ஒன்றும் இல்லை.
இன்றைய தமிழக அரசியல் சூழலில் திமுக மற்றும் அதிமுக கட்சிகளுக்கு அடுத்த படிநிலையில் உள்ள கட்சிகளாக பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்டவை மட்டுமே பார்க்கப்படுகின்றன. புதிதாக துளிர்விட்டுள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகையால் நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் பெற்ற எட்டு சதவீத வாக்குகள் தற்போது கிடைக்குமா என்ற சந்தேகத்தை கிளப்பியுள்ளதால் பாமக மாநாட்டு மேடையில் பேசுவேன், கட்சி விலகுபவர்கள் தவெகவுக்கு செல்லுங்கள் என சீமான் தெரிவிக்கும் கருத்துகள் மறைமுகமாக கூட்டணி வியூகத்தை முன்னிறுத்துகிறதா என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு கேள்விகள் எழுந்துள்ளன.